இந்திரலோகத்தில் இரண்யன் தொல்லைப்படுத்துகிறான் என்று காட்டிய அதே காவியத்திலேதான் பிரகலாதன் என்பவனையும் காட்டி, அதாவது இவன் கருவில் பெற்று பிறக்கவில்லை, உணர்வின் மோதலில் பிறந்தவன் என்று, அதாவது கருவில் இருந்து என்று சொன்னால் ஒரு வித்தை நாம் ஊண்டினோம் என்றால் அந்த வித்து தான் காட்டிலிருந்து அந்த சக்தியை இழுத்து கவர்ந்து அதே இனமாக வளரக்கூடிய நிலை. இது இயற்கையினுடைய நீதி. ஆனால் இங்கே வித்திலிருந்து செடியா, செடியிலிருந்து வித்தா என்று சொல்வது போன்று நாம் இந்த பரிணாம வளர்ச்சியில் நாம் வளர்ச்சி பெற்று வந்த நிலையில் உடல் பெறும் உணர்வுகளைத்தான் இந்த கண்ணிலே எண்ணி நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி வளர்ந்து வந்திருக்கின்றோம். நமக்குள் இந்த மனிதனுக்கு அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அது இந்த உடலிலே அது இல்லை, அந்த வித்து இல்லை. இருந்தாலும் அதை எப்படி பெறுவது என்பதை பெறாமலே பெறுவது என்றால் இரண்யன் நீ இரண்யாய நம என்றுதான் பிரகலாதனை சொல்ல சொல்லுகின்றான். ஆனால் அவனோ நீ உருவாக்கக்கூடிய சக்தி பெற்று அனைத்தையுமே உருவாக்கும் வல்லமை பெற்றிருந்தாலும் உருவாக்கிய பின் சூரியனாக நீ உருவாக்கிய பின் அந்த சூரியனிலிருந்து தோன்றப்பட்ட நிலைகள், சூரியனிலிருந்து உருப்பெற்ற நிலைகள் அந்த சூரியனுடைய வளர்ச்சியின் தொடரிலேதான் அது செயல்படுமே தவிர இந்த அடிப்படையிலே வராது என்று அவன் அறிவோம் நமோ நாராயணா என்று சொல்வதாக பிரித்து காட்டுகின்றார். வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலையில் இந்த இரணியன் தான் உருவாக்கக்கூடிய சக்திக்கு மூலமாக இருந்தாலும் அதை விடுத்துவிட்டு எதை பெற வேண்டுமோ, அதனால்தான் இந்த கண்களுடைய நினைவு என்பது மிகவும் முக்கியமானது. என் உடலுக்குள் இந்த நோய் இருக்கின்றது அல்லது என் வாழ்க்கையிலே இந்த துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது என்றால் இது இரண்டிய விஷத்தினுடைய இயக்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் எது பதிவோ, எதை நுகர்ந்தமோ, எது இயல்போ அதைத்தான் கண் நினைவாற்றலால் நமக்கு சுட்டி காட்டும். ஆனால் நமது குருவோ அவரிடம் ஆசி வாங்கி செல்லும் பொழுது உங்களுக்கு நோய் இல்லை, உங்களுக்கு துன்பம் இல்லை என்றுதான் அவர் வாக்கை கொடுத்து நீங்கள் இப்படித்தான் எண்ண வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதை எது இருக்கின்றதோ, எது நமக்குள் இருக்கின்றதோ அதை நாம் எண்ண வேண்டியதில்லை. என் உடலிலே இன்ன நோய் இருக்கின்றது, அல்லது என் உடலிலே கால் வலி இருக்கின்றது, அல்லது எனக்கு தலைவலி இருக்கின்றது, எனக்கு தலைவலி அவ்வப்பொழுது வந்து கொண்டேதான் இருக்கும் என்று இந்த இருப்பதை இந்த கண் மீண்டும் நமக்கு அந்த வலி இருக்கும் இடமோ அல்லது தொல்லைப்படுத்தும் இடத்திற்கோ கண்களின் நினைவு அழைத்து சென்றாலும் அதை மாற்றுவதற்குத்தான் இங்கே பிரகலாதனை சுட்டிக்காட்டி அது விஷத்தினுடைய இயக்கம், ஆனால் இது விஷத்தை வென்று உணர்வை ஒளியாக மாற்றிய இயக்கம் என்று அந்த சூரியனை சுட்டிக்காட்டி இதில் உதித்த இதனால் உருவாக்கப்பட்ட உயிரணு வளர்ச்சி பெற்று விட்டால் இந்த விஷத்தினுடைய இயக்கத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த உடலுக்குள் உருவான வலியையோ நோயையோ வேதனையோ துன்பத்தையோ அது இருப்பதாக அது எனக்குள் அதுதான் என்னை வழி நடத்தும் என்பதை எண்ணுவதற்கு பதிலாக எனக்கு நோய் இல்லை, எனக்கு துன்பம் இல்லை, எனக்கு வேதனை இல்லை, இதான் பெறாமலே பெறுவது. இது உணர்வின் மோதலிலே பெற்று வருவது என்றால் அதைத்தான் குரு மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் நமக்கு இந்த அருள் பாதையை காட்டுகிறார் என்று நாம் பெறாமலே பெறுவது. நம்மிடம் வலிதான் இருக்கின்றது, நோய்தான் இருக்கின்றது, துன்பம் தான் இருக்கிறது என்று சொன்னாலும் இதை விடுத்துவிட்டு மகரிஷிகள் ஞானிகள் எந்த நிலை பெற்றார்கள், எந்த நிலையில் வாழ்கிறார் என்று அதை நாம் பெறாமலே பெறுவது. பெறாமலே பெறுவதென்றால் நம் உயிரான ஈசனிடம் தொடர்பு கொண்டு நம் ஞானகுருவை எண்ணி மகரிஷிகளை எண்ணும் பொழுது நம்மிடம் மற்ற நிலைகள் இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி, அதிலே கண்ணின் நினைவை கொண்டு செல்லாதபடி நம் கண்ணின் நினைவிலை ஞானிகளின்பால் செலுத்தி ஞானிகள் உயிரோடு ஒன்றி எத்தகைய இன்னலும் இல்லாது, துன்பம் இல்லாது, வேதனை இல்லாது, அழியாத நிலைகள் கொண்டு என்றும் பேரின்ப பெருவாழ்வு கொண்டு மகிழ்ந்து வாழுகின்றார்கள், பேரானந்த நிலையாக வாழுகின்றார்கள், வளர்கின்றார் என்று அவர்கள்பால் இந்த கண்ணின் நினைவை கொண்டு சென்றோம் என்றால் பெறாமலே பெறுவது. ஆக நாம் இந்த உடலிலே, நம் உடல் உறுப்புகளிலே இந்த வாழ்க்கையில வரக்கூடிய நிலைகளை நினைவை செலுத்தாதபடி, அதனுடைய இயக்கமாக நம் கண் நினைவுகள் நம்மை அந்த வழிக்கு அழைத்து செல்லாதபடி இந்த பாதையை மாற்றிவிட்டு பிரகலாதன் பெறாமலே பெறுவது. ஆக நாம் எந்த நிலையை மகரிஷி ஞானிகள் அடைந்தார்களோ அதன்பால் நம் கண்ணின் நினைவுகளை செலுத்தி விட்டோம் என்றால் நமது உயிர் அதை சிருஷ்டித்து விடுகின்றது, அதை உருவாக்கி விடுகின்றது, அதுவாகவே நம்மை ஆக்குகின்றது. இதைத்தான் நமது ஞானகுரு அவர்கள் எத்தனை கோடி தடவை கூட சொல்லி இருக்கிறார் என்று சொல்லலாம். கீதையிலே தெளிவாக நமக்கு சொல்லப்பட்ட சாஸ்திரம், நீ எதை எண்ணுகின்றாயோ நீ அதுவாகின்றாய். என் உடலுக்குள்ளே வலி இருக்கின்றது, எனக்கு கால் வலிக்கின்றது, எனக்கு தலை வலிக்கின்றது, எனக்கு நெஞ்சு வலிக்கின்றது என்று அதை நாம் எண்ணினால் நாம் அதுவாக ஆகின்றோம். நாம் சொல்லுவோம், அது இருக்கின்றதே, அந்த வலிக்கின்றதே, வலிக்கிறதுனால தானே நான் சொல்லுகின்றேன், வலி வருவதனால் தானே சொல்லுகின்றேன், வலி வந்ததால் தானே நாம் சொல்கிறோம் என்று உணர்வின் இயக்கமாக இருப்பதை இதை மாற்றுவதற்கு தான். அப்ப வலி நமக்கு வேண்டுமா? வலி வேண்டியதில்லை. நோய் வேண்டுமா? வேண்டியதில்லை. அப்ப நமக்கு எது வேண்டும்?
இதிலிருந்து விடுபட்டு இந்த வேதனையெல்லாம் தன்னை இயக்காதபடி பேரானந்த நிலை கொண்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஞானிகள் மகரிஷிகளுடைய நிலைதான் நமக்கு வேண்டும் என்றால் இந்த கண்ணின் நினைவை அங்கே கொண்டு சென்றோம் என்றவன் இந்த உடலுக்குள் உரு பெற்ற வலியோ வேதனையோ அந்த அணுக்களுக்கு நாம் மகரிஷி ஞானிகள் உணர்வுகளை அது இணைக்கும் சந்தர்ப்பமாக அந்த அணுக்களையே ஒளியான அணுக்களாக தான் பரிணாம வளர்ச்சி என்று சொல்வது. அந்த அணுக்களையே நாம் சக்தி வாய்ந்ததாக மாற்றக்கூடிய வழிமுறைதான் அது. அதனால இந்த தியானத்திலே கண்களின் நினைவு என்பது மிகவும் முக்கியமானது. ஆக வலியை பற்றியோ நோயை பற்றியோ நாம் நினைவை செலுத்தினால் அதில் நாம் இணைந்து விட்டால் இந்த கண் மீண்டும் அதைத்தான் காட்டும். என்னால் இது விடுபட முடியாது என்று நம்மை சொல்லும்படி வைத்துவிடும். ஆனால் இந்த கண்ணின் நினைவை துருவ நட்சத்திரத்தின்பால், மகரிஷிகளின்பால், ஞானிகளின்பால், ஞானகுரு நமக்குள் உபதேசித்து பதிவு செய்த அந்த மகரிஷிகளால் ஞானிகளால் கொடுக்கப்பட்ட சாஸ்திரம், அந்த நெறிப்படி நாம் நினைவை செலுத்தி நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய் என்று சொல்வது போன்று அந்த அருள் உணர்வுகள் தான் எனக்கு தேவை, அந்த மகிழ்ச்சி உணர்வுகள் தான் எனக்கு தேவை, அந்த உணர்வுகள் தான் என் உடலிலே பரவ வேண்டும், என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களில் அந்த சக்தி தான் படர வேண்டும், இந்த உயர்ந்த சக்தி இங்கே படர்ந்து என் வலி நோய் இதையெல்லாம் விடுபட்டு நான் ஏகாந்தமாக வாழ வேண்டும் என்று நம்முடைய எண்ணத்தை நம்முடைய நினைவை இந்த கண்களுக்கு கொண்டு வந்து அந்த அடிப்படையில் நாம் கொண்டு சென்றோம் என்றால் நாம் அதுவாக ஆகின்றோம். ஏனென்றால் இதுவும் அந்த தத்துவம் தான், அதுவும் அந்த தத்துவம் தான். எனக்கு வலிக்கின்றது, எனக்கு நோயாக இருக்கின்றது, நான் இறந்து விடுவேன், என்னால் உடல் நலம் பெற முடியாது என்று இதையே என்ன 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 அதுவாகவே நம்மை ஆக்கி நம்மை அந்த வழிக்கே அழைத்து சென்று நம்மை நோய்வாய்ப்பட செய்து மனநோய் அடைய செய்து நம்மை வீழ்த்திவிடும் இந்த உணர்வு. இதையே மாற்றி இதை எண்ணாதபடி குருநாதர் சொன்ன அந்த தத்துவ பிரகாரம், ஏன்னால் இதை இங்கே மாற்றி அமைக்கும் சக்தி என்று சொல்வது. இதை நாம் மாற வேண்டும் என்று நாம் எண்ணினால், நாம் விரும்பினால், அதை நம் கண்கள் நினைவுக்கு கொண்டு வந்தால் நம் கண் கருமணிகளில் எது நமக்கு தேவையோ, எந்த எல்லையை நாம் அடைய வேண்டும் என்று நாம் அதை கங்கணம் கட்டி அதை வலுவாக பட்டுடன் பற்றி அதை நாம் செயல்படுத்த வேண்டும் என்று நாம் கண் நினைவு கொண்டு வருகின்றோமோ, அந்த தத்துவ பிரகாரம் நம்மை நிச்சயம் அந்த உணர்வுகள் நம்மை அதுவாக மாற்றும். ஆக தனித்த நிலைகள் இது என்னால் முடியாது, இது எனக்கு வரவே வராது என்று இந்த உணர்வுகளை அது மாற்றிவிட்டு என்னால் முடியும், நான் ஆரோக்கியமாக இருப்பேன், நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன், அனைவரையும் அந்த மகிழ்ச்சியாக வாழ செய்வேன் என்று அந்த உயர்ந்த உணர்வாக இது ஊட்டும். அதான் பெறாமலே பெறுவது. நமக்கு மகிழ்ச்சி இப்பொழுது இல்லை, ஆனாலும் அந்த மகிழ்ச்சியை நாம் பெறாமலேயே பெறக்கூடிய வழியே இதுதான். நமது உயிர் அந்த இரண்யன் என்ற இயக்கத்தை மாற்றி அறிவோம் நமோ நாராயணா, நாம் எல்லாம் இந்த நஞ்சை ஒடுக்கி பேரருள் பேரொளியாக இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கக்கூடிய சக்தி பெற்ற அந்த நாராயணனுடைய அவதாரத்தில் வந்தவர்கள்.
அறிவோம், அதை அறிவோம். நமோ நாராயண. நாமெல்லாம் அந்த சூரியனுடைய இயக்கமாக நஞ்சை வெற்றி வென்று பிரபஞ்சத்தையே ஒளியாக, அதிலே ஒளியாக உருவாக்கக்கூடிய உயிரணுக்களை உருவாக்கக்கூடிய சிருஷ்டிக்கக்கூடிய அந்த வழியில் வந்தவர்கள் என்று அதை நாம் எண்ணி அதை நாம் இயங்கி அதுதான் நமக்கு வேண்டும் என்று அந்த அடிப்படையில் பிரகலாதன் சொல்வதாக அங்கு சுட்டி காட்டப்படுவது போல் நாம் எண்ணி ஏங்கினோம் என்றால் நாம் அதுவாக ஆகின்றோம். அதைத்தான் அந்த காவியத்திலே பிரகலாதன் கதை என்று அங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆக நாமும் ஞானிகள் காட்டிய அந்த தத்துவ பிரகாரம் நாம் அந்த தகுதி பெற்றவர்கள் இல்லை என்றாலும் கூட குருநாதர் காட்டிய வழியிலே நாம் அவர் சொன்ன முறைப்படி என்னால் அந்த தகுதி நமக்குத்தான் உண்டு, மனிதன் ஒருவனுக்குத்தான் என்று உண்டு என்பதை உணர முடியும். ஆக அந்த தகுதியை நாம் வளர்த்துக் கொள்வோம். இந்த கண்களின் நினைவினை அந்த அடிப்படையிலே கொண்டு சென்றால் நம்மால் நிச்சயமாக ஞான குருவை போன்று ஞானியாக முடியும், ஈஸ்வரப்பற்றை போன்று உயர்ந்த சக்தி பெற முடியும், அகஸ்தியனை போன்று துருவ நட்சத்திரமாகவும் நிச்சயம் ஆக முடியும். ஏனென்றால் நாம் அதை எண்ணி ஏங்கி அந்த பெறாமலே பெறுவது என்று எந்த தத்துவத்தை வியாசகர் அதை சுட்டி காட்டி தன் இன மக்கள், ஏனென்றால் அவர் படிப்பறிவு இல்லாதவர், படிப்பறிவு இல்லாத இருந்தாலும் அகஸ்தியனுடைய ஒரு உணர்வை கவர்ந்து அவர் வெளிப்படுத்திய நிலைகள் தான் குரு இதை நமக்கும் சுட்டி காட்டுகின்றார். ஆக வியாசகரால் கொடுக்கப்பட்ட அந்த பெறாமலே பெறக்கூடிய தத்துவமாக நாம் அந்த நிலையில் இல்லை என்றாலும் அதை நாம் பெற முடியும், அதை பெறுவோம் என்று குரு காட்டிய வழியில் இதை எண்ணி ஏங்கினால் அதை நாம் பெறக்கூடிய தகுதி பெற்றவர்களாகின்றோம். நாமும் அந்த நிலையை அடைந்து காட்டவும் முடியும். ஆக அந்த சக்தியை இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகளிலும் வியாசகரால் அவர் கொடுக்கப்பட்ட தத்துவப்படி, ஞான குருவால் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த தத்துவப்படி தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது கண் கருமணிகளிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும். ஈஸ்வரா, கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று சொல்வது போன்று நாங்கள் அனைவரும் அகஸ்தியர்களாக துருவ நட்சத்திரமாக ஆக வேண்டும் ஈஸ்வரா என்று நாம் அதுவாக ஆக நாம் எண்ணி ஏங்கி தியானிப்போம். கருமணிகளுக்கு அந்த சக்தியை கொடுப்போம்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நரம்பு மண்டலம் முழுவதும் படர்ந்து எங்கள் நரம்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்பொழுது நாம் கண் கருமணிகளுக்கு எப்படி அந்த மகரிஷிகள் பால் ஞானிகள் பால் மகரிஷிகளால் ஞானிகளால் கொடுக்கப்பட்ட அந்த தத்துவ பிரகாரம் அந்த உணர்வின் பிரகாரம் நம் நினைவுகளை கொண்டு வந்து கண் கருமணிகளில் பதிவு செய்தோம். இதே போன்றுதான் எல்லா உறுப்புகளிலும் மகரிஷிகளால் ஞானிகளால் உணர்த்தப்பட்ட, அவர்கள் காவியத்தில் கொடுக்கப்பட்ட, அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் தங்களுக்குள் உணர்ந்த அந்த உணர்வின் ஆற்றலை நாம் நினைவு கொண்டு வந்து அந்த வழிப்படி நாம் நினைவை செலுத்தினால் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அதே போன்று நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களுமே ஒரு தட்டாம்பூச்சி ஒரு பூவிலே அமர்ந்து அது முட்டையிட்டால் அந்த முட்டையில் இருக்கக்கூடிய கரு, அதில் இருக்கக்கூடிய உயிரணு தன்னுடைய வெப்பத்தினால் அது உருப்பெற்ற தட்டாம்பூச்சியாக இருந்தாலும் இந்த முட்டை எந்த பூவிலே அந்த பூவினுடைய நிறம், அதில் இருக்கக்கூடிய சத்தை அந்த உயிரணு நுகர்ந்து அந்த நிறம் கொண்ட பட்டாம்பூச்சியாக, தட்டாம்பூச்சியாக இருப்பது பட்டாம்பூச்சியாக மாறுவது கொண்டு இந்த மனித உடலை உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்குள் அந்த மகரிஷிகள் ஞானிகள் இன்று ஒளியின் சுடராக பேரருள் பேரொளியாக பிரபஞ்சத்தையே அகண்ட அண்டத்தையே ஒளியாக மாற்றக்கூடிய பேரருள் பேரொளியாக ஒளி வீசிக் கொண்டிருக்கும் அந்த ஒளியான உணர்வுகளை நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அது பெற வேண்டும் என்று நினைவை செலுத்தினால் அந்த பட்டாம்பூச்சி அந்த பூவினுடைய நிறமாக ஆனது போன்று துருவ நட்சத்திரம் எப்படி ஒளியாக இருக்கின்றதோ, சப்தரிஷி மண்டலம் எப்படி ஒளியாக இருக்கின்றதோ, அந்த ஒளியான நிலைகள் நம் நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அணுக்களும் இந்த உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களிலும் அந்த மாற்றங்கள் அந்த உருவாக்கக்கூடிய சக்தியாக நமது உயிரால் இதை செயல்படுத்த முடியும். அந்த நிலை உருவாக நாம் தியானிப்போம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் எலும்பு மண்டலம் முழுவதும் படர்ந்து எலும்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நெஞ்சின் பாகம் உள்ள விழா எலும்புகள் முழுவதும் படர்ந்து அந்த எலும்புகளுக்குள் உறைந்துள்ள ஊன் முழுவதும் படர்ந்து ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஞானகுரு அவர்கள் ஞானத்திற்கு கொடுக்கக்கூடிய மிக மிக எளிதான விளக்கமே உண்டு உண்டு என்று ஒன்றை நாம் வலுக்கட்டாயமாக எண்ணினால் அது உள்ளதாகத்தான் காட்டும். ஆனால் இதையே இன்னொருவர் இல்லை, இங்கே எதுவுமே இல்லை என்று அவர் இல்லை என்ற நிலை இல்லாததாக எண்ணினால் அவருக்கு அது இல்லாததாகத்தான் இருக்கும். ஆனால் நாம் புறத்திலிருந்து இதை இரண்டையும் பார்த்தால் அது இருக்கின்றதா அல்லது இல்லையா என்றால் உண்டு என்பவருக்கு அது உள்ளதாகத்தான் காட்டும், இல்லை என்பவருக்கு அது இல்லாததாகத்தான் காட்டும். அது ஞானத்தினுடைய விளக்கமே இதுதான். அங்கே இருக்கின்றதா அல்லது இல்லையா, செடியிலிருந்து வித்தா, வித்திலிருந்து செடியா என்றெல்லாம் மெய்ஞானிகள் இப்படிதான் ஞானத்தினுடைய வழித்தொடரை விளக்கமாக சொல்லி காட்டியுள்ளார்கள். அது அந்த அடிப்படையில பார்க்கப்படும் பொழுது நாம் பதிவு செய்கின்றோம் அல்லவா, நாம் எப்படி பதிவு செய்கின்றோமோ அப்படித்தான் நம் எலும்பிலே ஊனாக அது வித்தாக மாறுகின்றது. இந்த விஞ்ஞான கருவிகள் நம் கையிலே போன் வைத்திருக்கின்றோம். ஒருத்தர் பேசுகிறார் என்றால் அதை நாம் நம் போனிலேயே ரெக்கார்டு செய்ய முடிகின்றது. அதை நாம் பதிவு செய்தால் அங்கே பதிவாகின்றது. அல்லது நாம் வைத்திருக்கிற போனே நம்மிடம் இந்த கேள்வியை இதை பதிவு செய்யவா அல்லது டெலிட் செய்யவா என்று கேட்பது போன்று நாம் இந்த வாழ்க்கையில் நம் மீது மோதும் இந்த உடல் பெறும் உணர்வுகளை நாம் அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்த எலும்புகளில் ஊனிலே பதிவாகி விடுகின்றது. ஆக எந்த உணர்வோடு நாம் எந்த அடிப்படையிலே நாம் பதிவு செய்கின்றோமோ அது வித்தான பின் அது அதைத்தான் காட்டும். ஆக என்னுடைய உடலிலே இந்த உறுப்பிலே இந்த வலி இருக்கின்றது, இந்த வலிக்கு காரணமே அந்த உறுப்பு கெட்டுவிட்டது அல்லது அந்த கிருமி இருக்கிறது என்று நாம் இதை பதிவு செய்து கொண்டால் அங்கே கிருமி இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் வலி வந்துவிட்டது அல்லது இந்த இடத்தில் நிஜமாவே வலிக்கின்றது, ஆக அந்த உறுப்பிலே ஏதோ ஒரு கேடு இருக்கின்றது, அந்த உறுப்பு பழுதாகிவிட்டது அல்லது அங்கே கிருமி இருக்கிறது என்று இதுதான் நாம் வளர்த்து கொண்ட அறிவினுடைய ஞானம் சொல்லும். ஆனால் இதைத்தான் குருநாதர் நம் எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊனிலே எது பதிவோ அதுதான் வித்தாக மாறுகின்றது, அதுதான் ஊழ்வினையாக மாறுகின்றது. அது எனக்கு நோய் இருக்கின்றது, என்னுடைய உடலில் அந்த கிருமி இருக்கின்றது, அல்லது என் உடலில் இந்த உறுப்பு பலவீனமாக இருக்கின்றது அல்லது பழுதாகிவிட்டது என்று பதிவு செய்தால் அதுதான் மீண்டும் வினையாக நம்மை இயக்கும். அதை மாற்றுவதற்கென்றால் நல்ல வினையாக உருவாக்குவதற்குத்தான் விநாயகர் சதுர்த்தி என்றதை சுட்டிக்காட்டி மனிதன் நல்ல வினைகளை சேர்த்துதான் பரிணாம வளர்ச்சியில் வந்துள்ளான். இந்த சரீரத்திலே நல்ல வினைகளை சேர்த்தால் இதற்கு அடுத்த நிலை பெறுவான் என்று வினைக்கு நாயகன் என்று உருவத்தை போட்டு எல்லா இடங்களிலுமே நமக்கு காட்டப்பட்ட தத்துவமே இதுதான். ஆக நாம் நம் எலும்புகளுக்குள் இருக்கக்கூடிய ஊனிலே எதை பதிவு செய்கின்றமோ அதுதான் வித்தாக மாறுகின்றது. அது துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி என் எலும்புகளுக்குள் இருக்கக்கூடிய ஊனிலே படர வேண்டும், ஒளியான அணுக்களாக பதிவாக வேண்டும், நான் என்றுமே அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும், அந்த அருள் வாழ்க்கை வாழ வேண்டும், அந்த அருஞானம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வை இந்த அடிப்படையிலே நாம் ஆழமாக பதிவு செய்து மற்ற நேரங்கள் வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் எந்த அடிப்படையில் இருந்தாலும் மருத்துவர்களை சொன்னாலும் நேரடியாக காண்பித்தாலும் அதை பற்றி நாம் பதிவு செய்யாது. நாம் பதிவு செய்ய வேண்டியது துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் தான். ஏனென்றால் ஒவ்வொரு சரீரமும் தாயின் கருவிலிருந்து உருவாகி வரப்படும் பொழுது எந்த அடிப்படையிலே வளர்ச்சி பெற்று வருகின்றதோ அதை நாம் ஞானிகள் காட்டிய வழியிலே ஒளியான நிலைகளாக உருவாக்கக்கூடிய சக்தி நமக்கு உண்டு என்பதை, அது என்ன இருக்கின்றது எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாம் ஞானத்தை செலுத்தாதபடி எதுவாக நாம் ஆக வேண்டும். அங்கே வலி இருக்கின்றது, அங்கே கிருமி இருக்கிறது, அந்த இடத்திலே ஒரு பழுது இருக்கின்றது, அல்லது அங்கே எலும்பு தேய்ந்து விட்டது, அல்லது அங்கே நரம்பை இது அழுத்துகின்றது என்று எதை எதையோ சொன்னாலும் அதை நாம் பதிவு செய்யாத துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அந்த உறுப்பிலே படர வேண்டும், அந்த இடத்திலே படர வேண்டும், அந்த அணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த பதிவை இந்த பதிவை நாம் மீண்டும் மீண்டும் நினைவாக்கினால் நம் எலும்புக்குள் அந்த ஊனிலே இது பதிவாகின்றது, இது வினையாக மாறுகின்றது, இது வித்தாக மாறுகின்றது. அது ஒரு வித்தை ஊன்றினம் என்றால் அது எப்படி வளர்ச்சிக்கு வருகின்றதோ, இது தன்னுடைய ஞானத்தை காட்டப்படும் பொழுது அந்த அருள் வழியை, அருள் ஞானத்தை, அருள் வாழ்க்கையாக நம்மை அழைத்து செல்லும். ஆக எந்த இடத்திலே கிருமி இருக்கிறது அல்லது பழுது இருக்கிறது என்று சொன்னார்களோ அதுவே சிறிது காலத்திற்கு பின் அதை பரிசோதித்து பார்த்தால் அது இல்லை என்று நிச்சயமாக அவர் மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படி அளவு கூட நாம் கொண்டு வர முடியும். அதனால்தான் நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று தெளிவாக நமது சாஸ்திரங்கள் கூறிய உண்மையை குருநாதர் நமக்கு சொல்லி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு வழிமுறையை நமக்கு சுட்டிக்காட்டி, ஏதோ நாம் எலும்புக்குள் இருக்கக்கூடிய ஊனிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரலை குருநாதர் தியானிக்கும்படி சொன்னார் என்று இல்லாதபடி நாம் பதிவையே, அதாவது பதிவை என்றால் வலிக்கிறது, வேதனையாக இருக்கின்றது, துன்பமாக இருக்கின்றது, குடும்பத்திலே கஷ்டம் இருக்கின்றது, அங்கே இப்படி இருக்கின்றது, இங்கே இப்படி இருக்கின்றது, இந்த பதிவை மீண்டும் பதிவாக்கி இந்த பதிவுக்கு மேல் மீண்டும் வினையை சேர்த்து அதன்படி இந்த வாழ்க்கை செல்லாதபடி எதுவாக நாம் ஆக வேண்டும், எது நமக்கு வேண்டும், எதுவாக உருவாக வேண்டும் என்ற இந்த அடிப்படையில் இந்த பதிவை நாம் கூட்டினோம் என்றால் அந்த வினையாக அந்த வித்தாக அது மாறுகின்றது. என்றால் கண்ணின் நினைவிலே எதை கொண்டு வருகின்றமோ அதைத்தான் எலும்புக்குள் ஊனாக பதிவு செய்கிறது என்று குரு தெளிவாக சொல்லியுள்ளார்கள். நாமும் இதை நடைமுறையில நிச்சயமாக உணர்ந்து இருக்கலாம். ஆக நாம் அதில் எதுவாக நாம் பதிவாக வேண்டும் என்று நாம் நினைவை செலுத்தினால் அந்த பதிவு நம்மை அந்த அருள் வழிக்கு அழைத்து செல்லும். அதனால்தான் குருநாதர் அடிக்கடி உபதேச வாயிலாக சொல்லப்படும் பொழுது, நான் உங்களுக்கு எதையும் இங்கே நீங்கள் இப்படி செய்யுங்கள் அப்படி செய்யுங்கள் என்று எதையும் உங்களுக்கு புத்திமதி சொல்ல வரவில்லை. குருநாதர் காட்டிய வழியில் அருள்ஞானிகளுடைய அருள் உணர்வுகளை உங்களுக்குள் ஆழமாக ஊழ்வினை என்ற வித்தாக பதிவு செய்யவே இந்த உபதேசம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆக நமக்குள் அவர் பதிவு செய்ய விரும்புகின்றார். அதை நாம் பதிவு செய்து கொண்டால் அது நமக்குள் வினையாக மாறுகின்றது, அதுவே நமக்குள் வித்தாக மாறுகின்றது, அதுவே விளைந்து நாம் அதுவாகவே ஆகின்றோம். அது ஞானகுரு நமக்கு சொன்னதை நாம் மீண்டும் மீண்டும் நினைவு கொண்டு வந்து அதையே நாம் பதிவை மீண்டும் மீண்டும் பதிவாக்கினால் அந்த பதிவு மீண்டும் நம்மை அந்த ஞானகுரு காட்டிய அருள்வழியிலே நம்மை அழைத்து செல்லும். அவருடைய அருள் உணர்வுகளை அருள் ஞானமாக நமக்குள் பெருக்கச் செய்யும். அந்த அருள் ஞானத்தின் வழியிலே நாம் சென்றால் இந்த வாழ்க்கையும் அருள் வாழ்க்கையாக வாழச் செய்யும். அது மட்டுமல்ல, நாம் அந்த அருள் ஞானத்தை பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களுக்கு இந்த அருள் வாழ்க்கையை ஒரு வழிகாட்டிகளாக நாம் வளர்ந்து காட்ட முடியும். என்றால் அத்தகைய ஒரு கூட்டமைப்பு தான் இன்று தேவை என்று அடிக்கடி குருநாதர் உபதேச வாயிலாக நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். ஆகவே நாம் ஞானிகளுடைய உணர்வை குருநாதர் உபதேசித்ததை மீண்டும் மீண்டும் பதிவாக்குவோம். அந்த பதிவாக்கக்கூடிய நிலையிலாக இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரது விழா எலும்புகளிலும் அந்த ஊனுகளிலும் அந்த ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்களிலும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி படர வேண்டும் என்று, எல்லோருக்கும் எல்லோருடைய ஊனிலும் அந்த சக்தி படர வேண்டும் என்று உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி தியானிப்போம். எல்லோருக்குள்ளும் ஞானகுரு உபதேசித்த அருளுணர்வுகளும் மகரிஷிகள் ஞானிகள் தங்களுக்குள் விளைய வைத்த பேராற்றல்களும் எல்லோருடைய நெஞ்சின் பாகம் உள்ள அந்த எலும்புகள் இந்த ஊனிலே படர்ந்து இந்த ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் அனைத்தும் அந்த பேரருள் பேரொளியான ஒளியான அணுக்களாக உருவாக வேண்டும் என்று ஏங்கி தியானிப்போம்.